ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி. அதில் இரண்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? காயோடு நீடு கனியுண்டு வீசும் கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயோடு நின்று தவம் செய்ய வேண்டா திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். வாயோது வேதம் மல்கின்ன தொல்சீர் மறையாளன் நாளும் முறையால் வளர்த்த தீ ஓங்க ஓங்க புகழோங்கு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. காயோடு நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயோடு நின்று தவம் செய்ய வேண்டா திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். வாயோது வேதம் மல்கின்ன தொல்சீர் மறையாளன் நாளும் முறையால் வளர்த்த தீ ஓங்க ஓங்க புகழோங்கு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. அர்த்தம் பண்ணிக்கிற போது திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். ஸ்ரீவத்சனை ஸ்ரீமா திரு லக்ஷ்மியை மார்பில் கொண்டவனை அந்த பெருமானை சிந்தையில் வைத்திருக்கிறேன் என்று சொல்கின்ற தொண்டர்களே அப்படின்னு அப்படி கூப்பிடுறார். நம்ம ஸ்ரீ வைஷ்ணவர்களே அப்படி கூப்பிடுறார். திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். என்பீர்னு அப்படி சொல்லுகின்ற தொண்டர்களை நீங்கள் என்ன பண்ண வேண்டாம். காயோடு நீடு கனியுண்டு கடுங்கால் நுகர்ந்து. காயோடு நீடு கனியுண்டு, காயை சாப்பிடுவாவா. நீடு கனியுண்டு ரொம்ப காஞ்சி போன பழம் நின்றுடு பழுத்து காயை வச்சு சாப்பிடுவாவா. காயை சாப்பிடுவா, பழமாக சாப்பிட மாட்டா. காஞ்சி போன பழம்னு புரிஞ்சுக்கலாம். நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து வீசுகின்ற காற்றையும் புஜித்து நெடுங்காலம் ரொம்ப காலம் ஐந்து தீயோடு நின்று தவம் செய்ய வேண்டாம். ஐந்து தீ பஞ்சாக்னிக்கு நடுவில் நின்று நீங்கள் தவம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். காயோடு நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயோடு நின்று தவம் செய்ய வேண்டாம். இந்த மாதிரிலாம் சிரமப்பட்டு நீங்கள் தபசு செய்யவே வேண்டாம். அப்படி என்ன பண்ணலாம்? வாயோது வேதம் மல்கின்ற தொல்சீர். வேதம் வாயோது வேதம் ஓதுகின்ற வாய் அந்த நிறைய இருக்கிற தொல்சீர் பழமையான புகழை உடைய தொல்சீர் ரொம்ப நீண்டகாலமான புகழை உடையது அந்த திருச்சில்லை தில்லை சித்திரக்கூடம். வாயோது வேதம் மல்கின்ற தொல்சீர் மறையாளர், அப்படிப்பட்ட புகழையுடைய வேதம் போதுகின்றவர்கள். அவர்கள் நாளும் முறையால் வளர்த்த, தினந்தோறும் ஒரு கிரமமான ஒரு முறைப்படி வைதிக முறையில் எப்படி செய்யணுமோ அப்படியெல்லாம் வளர்த்த தீயோங்கு ஓங்கு, அது இந்த யஜ்யத்துலேருந்து வர அக்னி இருக்கு பாருங்க, அது வளர வளர தீயோங்கு ஓங்க புகழோங்கு, இதனாலேயே புகழ் பெற்றது அந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. என்ன சொல்கிறார் பாருங்க, வாயோது வேதம் மல்கின்ற தொல் சீர் மறையாளர். இந்த தொல் சீருங்கிறது வேதத்துக்கும் பொருந்தும், வேதத்தை சொல்கிற மறையாளருக்கும் பொருந்தும். ரொம்ப தொன்மையான புகழையுடையவர்கள். வாயோது வேதம் மல்கின்ற தொல் சீர் மறையாளர், அவர்கள் நாளும் முறையால் வளர்த்த கிரமப்படி ஐந்து ஐந்து கிரமப்படி யஜ்யம் பண்ணிட்டு இருக்கான். அந்த யஜ்யத்துலேருந்து வர தீ ஓங்கு ஓங்கு, அந்த வேள்வியிலிருந்து எழுகின்ற தீ இருக்கே அது வளர வளர புகழோங்கு, அதனால் புகழ் பெற்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. பாசுரம் படிச்சுலாமா? காயோடு நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயோடு நின்று தவம் செய்ய வேண்டா திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். வாயோது வேதம் மல்கின்றதும் சீர் மறையாளர் நாளும் முறையால் வளர்த்த தீ ஓங்க ஓங்க புகழோங்கு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.